அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இதய தசைகளுக்கு சத்து கொடுக்குற, நெஞ்சில் ஏற்படுற சளியெல்லாம் எடுத்துறது அவ்வளோ சத்தான டேஸ்டான பருத்தி பால் எடுத்து கஞ்சி செஞ்சுருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். பருத்தி விதையை ஊற வச்சு பால் எடுத்து செய்யணும். எப்படிங்கிறத நம்ம கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. பால் கஞ்சிக்கு முதல்ல 400 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேன், பச்சரிசி. அந்த அரிசியை கழுவி வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு தான் பிறகு பருத்தி பால் சேர்க்கணும். அரிசியை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இந்த அரிசியை போல் 4 மடங்கு அளவு தண்ணீர் எடுத்திருக்கேன். அதில் இந்த அரிசியை சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து இதை குக்கரில் வச்சு 2 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துடலாம். வெந்ததுக்கு பிறகு நம்ம பருத்திப்பால் சேர்த்து எல்லாமே சேர்க்கணும். இது அடுப்பில் வேகட்டும். இந்த 400 கிராம் அரிசிக்கு 150 கிராம் அளவுக்குள்ள பருத்தி விதை எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுட்டேன். அதாவது இது 10 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இதை நம்ம அது நல்லா அரைச்சி பால் எடுத்துக்கிடுவோம். இதில் கொஞ்சம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்ப்போம். இதை 2 மாதிரி அரைச்சிக்கிடலாம். இதுக்கு நல்லா தண்ணி ஊற்றிடலாம். அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை அந்த துணி வடியில் ஊற்றிடலாம். மீதம் இருக்குல்ல, அதையும் அரைச்சி எடுத்துக்கிறோம். இது கூட கொஞ்சம் சுக்கையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். ஏன்னாக்கா சுக்கு தட்டினாலும் அந்த உள்ள நார்ச்சத்து இருக்கும் இல்லையா, அதனால் இதோட சேர்த்து அரைக்கும் போது நார்ச்சத்து போயிட்டு சுக்கிலோட சத்து நம்ம கிடைச்சிக்கிறோம். பருத்தி பாலை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இதுக்கு வந்து சில்க் துணி தான் போட்டிருக்கேன். காட்டன் துணியை விட சில்க் துணிக்கு வந்து பாலை உறிஞ்சாமல் எல்லா பாலும் வெளியில் வந்துடும். அதனால் சாயம் போகிற இந்த மாதிரி துணியை எடுத்து பால் பிழிஞ்சிக்கலாம். இந்த பருத்தியில் உள்ள தூசியும் நமக்கு வராது துணியில் பிழியும் போது. பச்சரிசி பொங்கி வரும். அதனால் ஒரு விசில் வரும்போதே கொஞ்சம் சிம்மில் வச்சமாக்கும், சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சமாக்கும் நல்லா வெந்துடும். அதனால் ஃப்ளேமை குறைச்சிட்டேன். பால் சத்து பூரா குறைஞ்சிருச்சு. இப்போ தண்ணியில் கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்துக்கிறோம்.
எல்லா பாலும் வந்துருச்சு. இதே மாதிரி அடுத்ததையும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். குக்கரில் அரிசியை வேக வச்சு ஆவி அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா அரிசி வெந்து குழஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச பருத்தி பாலை சேர்த்துருவோம். முதல்ல முதல் பாலை சேர்ப்போம். இதை அப்படியே கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிட்டு தான் அடுப்பை பற்ற வைக்கணும். இல்லாட்டி கட்டி கட்டியாக ஆயிரும். பருத்தி பாலோட முதல் பாலை சேர்த்து நல்லா கிண்டியாச்சு. இப்போ கட்டி இல்லாமல் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு விட்டுட்டேன். அடுத்து ரெண்டாவது பாலையும் சேர்த்துருவோம். இப்போ எல்லா பாலையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதித்து பருத்தி பாலோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருத்தி பால் சேர்த்து நல்லா வெந்து அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. கலர் மாறி அழகான மஞ்சள் கலர் வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த அளவு வரும்போது பால் வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எந்த அளவு அரிசி எடுத்தோமோ அதே அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். அதை இது மண் இல்லாத வெல்லம், அதனால் அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூள் தூள் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துருவோம். இப்போ வெல்லத்தில் உள்ள பச்சை வாசனையும் போகிற அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்கணும். வெல்லமும் சேர்த்து நல்லா கொதித்து வெல்லத்தில் உள்ள பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன அரை மூடியில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலை சேர்த்துருவோம். தேங்காய் பாலும் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்து ஒரு கொதி கொதிச்சதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பாலும் சேர்த்து நல்லா மளமளன்னு கொதிச்சிருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். கமகமான வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக நம்ம உடம்புக்கு சத்தான பருத்தி கஞ்சி, அதாவது பருத்தி பால் சோறுன்னு சொல்லலாம், செஞ்சாச்சு. கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாமா? சூடாக இருக்குது, அதனால தான் பிளேட்டில் ஊற்றுறேன். பிளேட்டில் ஊற்றினா கொஞ்சம் சீக்கிரம் ஆறிடும். நான் வீட்டில் இதை அடிக்கடி செய்வேன். நான் இந்த அளவு தான் செய்வேன். இந்த அளவு செஞ்சால் தான் எங்கள் வீட்டுக்கு போதும். பிள்ளைங்களுக்கு எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்க சரியாக வராதனால இந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறேன். நீங்கள் இதே அளவு செய்யுங்க, இல்லைன்னா இதை விட குறைச்சி செஞ்சு இதே அளவில் பாதியை செஞ்சு பார்த்து உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சுன்னா கூடுதலாக செஞ்சுக்கிறேங்க. ரொம்ப சத்தானது, டேஸ்ட்டானது, எல்லோரும் சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோ பேருக்கும் உடம்புக்கு நல்லது. எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? அவ்வளோ நல்லா இருக்குது. இதே பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நம்ம Thondi Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புதுவகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.